வணக்கம் நான் திரைப்பட தாயப்ப ஏ எஃப் சௌத்ரி தேவர் பேசுகிறேன் இன்றைக்கி தமிழை வெற்றிக் கழகம் சார்பாக மாணவர்களுக்கு விருது கொடுக்குற பரிசு கொடுக்குற நிகழ்ச்சி ஒன்று விஜய் வச்சுருக்காரு சந்தோஷம் நீங்கள் மாணவர்களுக்கு விருது கொடுங்க மாணவர்கள் விருது கொடுக்குற இடத்துல அது சுத்தமான மாணவர்களுக்கு விருது கொடுக்குற நிகழ்ச்சியாக மட்டும் நடத்துங்க அதை திரு சாதி கலப்படம் பண்ணாதீங்க ஏற்கனவே நீங்கள் தலித்த அரசியல் போக்கில் இருக்கீங்க நான் பல தடவை சொல்லியிருக்கேன் அது மாதிரி நீங்கள் ஏன்னா நீங்கள் சொன்னது திருமாவளவுக்கு வாழ்த்து சொல்லி நீங்கள் விஜய் விஜயகாந்த் சொன்னால் நான் சுட்டி காட்டினதே அது பெரிய கே பேச்சுக்குரிய இதாச்சா அதுக்கப்புறம் நீங்கள் விஜயகாந்தோட இதனைக்கு நீங்கள் போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தீங்க தான் நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் சின்னத்துறைன்ற மாணவர் கூப்பிட்டு அந்த மாணவனுக்கு நீங்கள் பரிசு கொடுத்து சாதி கொடுமையால் பாதிக்கப்பட்டவங்கன்னு உங்கள் இது மூலமாக செய்தி கொடுத்துருக்கீங்க இது மிகப்பெரிய தவறு இது சாதியை பிரச்சனை கிடையாது பல இடங்களில் பேசிக்கிட்டு வரேன் அது நடந்த இது சம்பவம் சாதாரண சம்பவம் அந்த சம்பவத்துக்கு அந்த அந்த எங்கள் மாணவர்கள் உள்ளே போய்ட்டு வெளியில் வந்துட்டுருக்காங்க தீர்ப்பு காட்டி காத்து கட்டுக்க வழக்கு இன்னும் தீர்ப்பு வரலை தீர்ப்பு வராத வழக்கில் நீங்களாக வந்து சாதிய கொடுமை சாதிய கொடுமைன்னு சொல்லி ஏற்கனவே ரஞ்சித் மாரி செல்வராஜ் திருமாவளவன் போன்றவங்க பேசுகிறாங்கன்னா அவங்க அந்த சாதியில் இருக்கிறாங்க அந்த அடையாளத்தில் இருக்காங்க அவங்க இதை பற்றி பேசுகிறாங்க சரி போ போய் தொலை நாங்களும் விட்டுட்டோம் இப்போ நீங்கள் பொதுவான அரசியல் உங்களுக்கு ஒரு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க போ எல்லா சாதியிலையும் உங்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க நீங்கள் பொதுவான நீரோட்ட அரசியலுக்கு வந்துட்டு நீங்கள் சின்னத்துறையை கூப்பிட்டு சாதி கொடுமை அடையாளம் காட்டுனது எங்கள் மாணவர்களை மேலும் மேலும் பாதிக்குது நீங்கள் இப்போ எத்தனை நாளைக்கு தான் இந்த சின்னத்துறையை வச்சு அரசியல் போட்டுவிங்க சின்னத்துறையை விட்டு உங்களுக்கு வேறு ஆளே கிடைக்காதா எத்தனை தடவை பரிசு கொடுத்தாலும் சின்னத்துறையை கொண்டு வந்து நிப்பாட்டி அங்கே சாதியை கொடுமைன்னு சொல்லி இதனால் எங்கள் மாணவர்களோட எதிர்காலம் பாதிக்கப்படுது அவங்களோட கண்ணோட்டம் பாதிக்கப்படுது காவல்துறை அவங்க மேலே வச்ச கண்ணோட்டம் இன்னும் மாறாமல் இருக்குது மக்கள் வச்ச கண்ணோட்டம் மாறாமல் இருக்குது அதெல்லாம் மாறி எங்கள் மாணவர்கள் வந்து திருப்பி நல்ல நிலைமைக்கு வரணும்னு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம் நீ என்னென்னா அசால்ட்டாக வந்துட்டு சாதியை கொடுமைன்னு திருப்பி திருப்பி சின்ன துறையை நிப்பாட்டி இது வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன் தொடர்ந்து விஜயோட பயணம் தனித்திய அரசியலாக மட்டும்தான் இருக்குது இல்லை உங்களோட ரசிகர்கள்லாம் நீங்கள் வந்து பொதுவான ரசிகர்கள்லாம் நீங்கள் வந்து இழக்க போகிறீங்க அரசியலுக்கு ஒருபோது நடுநிலையாக இருங்க இதை உங்களுக்கு இறுதி எச்சரிக்கையாக சொல்கிறேன் இன்னொரு முறை எங்களையோ எங்களோட சமூகத்தை சார்ந்ததையோ சீட்டு மாறி எந்த வேலையும் பார்க்காதீங்க ஏன்னா துறைக்கு கூப்பிட்டு நீங்கள் விருது கொடுக்க கூட நான் சொல்லலை ஆனால் சாதிய வன்கொடுமை நான் நீங்கள் செய்தியாக வெளியிட்டதுக்கு தான் நான் வன்மையாக கண்டிக்கிறேன் தோண விஜய் வந்து நிறுத்திக்கிறணும் இந்த மாதிரி அரசியலை மாணவர்கள்ட்ட ஏற்கனவே நீங்கள் அரசியல் பண்ணிங்க மூணு தலைவர்களை சொல்கிறீங்கன்னு சொல்லி நான் கண்டித்தேன் மூணு தலைவர்கள் மட்டும்தான் தான் மாணவர்கள் ஒழுக்கம்னா தேவரை சொல்லணும்னு இந்த தடவை நீங்கள் எங்கள் சமூகத்தையே சீண்டி வைக்கீங்க விஜய் திருப்பி வன்மையாக கண்டிக்கிறேன் விஜய் அரசியல் போக்கில் மாற்றம் வேணும் ஒரே தலித்திய அரசியல் போக்கில் போய்கிட்டு இருந்தாங்கன்னா அது விஜய்க்கு நல்லது இல்லை கண்டிப்பான பொருளை அது ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன்